நடிப்பின் அசுரன் dhanush. அதாவது ஆரம்ப காலத்தில் தன்னுடைய முதல் படமான துள்ளுவதோ இளமையில் தன்னுடைய அப்பா கஸ்தூரி ராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்டு தன்னுடைய அண்ணன் selvaraghavan ஆல் துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன், புதுப்பேட்டை அப்படின்னு மெருகேற்றி வேற லெவலில் இன்னைக்கு சக்க போர்டு போட்டுட்டு இருக்கிறதா dhanush அவர்கள். அவங்க வழிகாட்டினாங்களே தவிர கடுமையான உழைப்பு, கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற முனைப்பு, இதெல்லாம் சேர்த்து dhanushே ஒரு மாபெரும் இயக்குனராக இன்னைக்கு வந்து இருக்காரு. 2 தேசிய விருதுகள், பாலிவுட்டில் சாதனை பண்ணியாச்சு, ஹாலிவுட்டுக்கும் போயாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆனாலும் தன்னுடைய தீராத தாகத்தால் வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் இயக்கிறதுல ரொம்ப ரொம்ப தாகத்தோடு இருக்கார் dhanush அவர்கள். பாருங்க, ராஜ்கிரணை வச்சு பாப்பாண்டி ஹிட்டு கொடுத்தாரு, வேற லெவல் ஹிட்டு. அதுக்கப்புறம் raayan இயக்குனாரு, அந்த படம் 156 கோடி கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ அப்படியே நடிப்புக்கு வந்தோம்னா அவருடைய முதல் 3 படங்களான துள்ளுவதோ இளமை 175 நாள் வெள்ளி விழா, காதல் கொண்டேன் 200 நாட்கள் வெள்ளி விழா, திருடா திருடி 182 நாட்கள் வெள்ளி விழா. ஸோ முதல் 3 படங்களும் வெள்ளி விழா படங்கள். அப்பேற்பட்ட ஒரு உச்சத்துக்கு போனவர் தான் dhanush அவர்கள் நடிகரா. இப்போ அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி டைரக்ஷன்லையும் அப்படி ஒரு உச்சத்தை தொட்டார். நம்ம இப்போ சொன்ன பார்த்தீங்களா, பாப்பாண்டியும் மிகப்பெரிய வெற்றி படம், வசூல் ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி. நம்ம raayan பார்த்தீங்கன்னா 156 கோடி கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு நாமளும் சொல்லிட்டோம். இப்போ மூணாவதா nilavukku en mel ennadi kobamங்கிற ஒரு ஜாலியான ஒரு மேல்தட்டு லவ் ஸ்டோரியை வந்து எடுத்திருக்காரு. இந்த படம் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி நல்ல கணிசமான வரவேற்பை பெற்றிருக்குது. என்னன்னா இந்த படமும் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் இன்ப அதிர்ச்சி, இனிய அதிர்ச்சி. ஸோ dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவா நடிகராகவும் முதல் 3 படங்களை ஹாட்ரிக் கொடுத்துட்டாரு. இப்போ இயக்குனராகவும் பாப்பாண்டி, raayan, nilavukku en mel ennadi kobam இந்த 3 படங்களையும் ஜெயிக்க வைத்து ஹிட்டாக்கி ஹாட்ரிக் அடிச்சிட்டாரு. ஸோ dhanush அவர்கள் வேற லெவலில் கலக்கிட்டு இருக்காரு. இன்னும் என்னென்ன விஷயத்தில் ஹாட்ரிக் அடிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இந்த 3 வெற்றி படங்களை இயக்குனதுக்கு அப்புறம் அவருடைய இட்லி கடையும் வெற்றி அடையுமா இல்லையா, இல்லை வேற லெவலில் பிளாக் பஸ்டர் அடையுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.